Audio Jungle.
Assalamualaikum Alaikum. நான் உங்கள் Shifa Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஸ்டஃப்டு கத்திரிக்காய் தான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இது செய்கிறதுக்கு முதல்ல ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் jeragam, கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் sombu, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா. இங்கே ஒரு கடாயில் முதல்ல வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிடலாம். நம்ம வச்சுருக்க மிளகு, சீரகம், மசாலாவை இப்போ சேர்த்தோம்னா அது ரொம்ப கருகிரும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் அதை சேர்த்துக்கிடலாம். இப்போ ஒரு பாதி அளவுக்கு வறுத்துருச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா, மிளகா கூட நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மிளகு, sombu, சீரகம், தனியா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா வறுத்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுக்கிடலாம். இங்கே நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். வயலட் கலர் கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை பின் பக்கமாக இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கிடலாம். ரொம்ப அடி வரையும் கட் பண்ணாதீங்க. பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எல்லா கத்திரிக்காயும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மசாலாவும் நல்லா ஆறிடுச்சு. இதை அரைக்க போகிறேன். இப்போ இந்த மசாலாவோட ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு. முந்திரி வந்து நீங்கள் இல்லைன்னா பரவாயில்ல, சேர்க்காதீங்க. அது சேர்க்கும் போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு இனிப்பாக ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க.
இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் மிக்சியை சுற்றிக்கிறேன். பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றாமல் அரைக்கும் போது இந்த மாதிரி இருக்குது, நெரு நெருப்பாக. இது வந்து நம்மளோட கத்திரிக்காய்க்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணோம்னா நிற்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கிறலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளித்து விட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. பார்த்தீங்களா, ரொம்ப லைட்டாக தெளித்து விட்டுருக்கேன். இப்போ சுற்றி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் ஒரு துவையல் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய்க்குள்ளே இதை ஸ்டஃப் பண்ணிக்கிறலாம். கத்திரிக்காய் வந்து நீங்கள் மசாலா ஸ்டஃப் பண்ணுற வரைக்கும் தண்ணியிலே போட்டு வைங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். நீங்கள் மசாலா ஃபில் பண்ணும்போது நாலா பக்கமும் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சென்டரில் மட்டும் இல்லாமல் அந்த நாலு பக்கம் சுற்றி எல்லா கேப்லேயும் அந்த மசாலா இருக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் ஃபுல்லாக அந்த டேஸ்ட் இறங்கும். இப்போ நான் எல்லா கத்திரிக்காயிலையும் ஸ்டஃப் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா விரிஞ்ச மாதிரி உள்ள மசாலா வைக்கணும், கொஞ்சமாக வைக்கக்கூடாது. இங்கே நான் அடுப்பில் ஒரு பேனை காய வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றி. அதில் நம்ம வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் அப்படியே அடுக்கிடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது மேலே லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பை லேசாக தூவி விடுங்க. நம்ம உள்ளே தான் உப்பு போட்டிருக்கோம், மேலே லைட்டாக அந்த தோல் மேலே உப்பு பிடிக்கிறதுக்காக. இப்போ நான் ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். பார்த்தீங்களா, ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறலாம். இதை அடிக்கடி நம்ம கிண்டி விடக்கூடாது. அடிக்கடி கிண்டினோம்னா கத்திரிக்காய் உடஞ்சி மசாலாலாம் வெளியில் வந்துடும். ஒரு தடவை நீங்கள் நல்லா வேக போட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. இப்போ இன்னொரு பக்கம் வச்சு மூடிடுறேன். அப்படியே லோ ஃப்ளேமில் இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பராக நம்மளோட ஸ்டஃப்டு கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.